அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, U G T R B நியமனத்தேர்வு அலகு அஞ்சுல பத்தாம் திருமுறையாகிய திருமந்திரத்தின் ஆசிரியரான திருமூலர் குறித்த தகவல்களை இன்றைய காணொலியில பார்க்கலாம். பத்தாம் திருமுறை திருமந்திரம் பத்தாம் திருமுறையாக தொகுக்கப்பட்டுள்ளது. முதல் ஒன்பது திருமுறைகள் வரைக்கும் நம்ம பார்த்திருக்கோம். இப்ப பார்க்க போறது பத்தாம் திருமுறை. ஆசிரியர் திருமூலர். திருமூலர் ஒரு சித்தர். மூலன் என்பவன் ஒரு இடையன். இடையன் என்றால் மாடுகளை மேய்க்கக்கூடியவன். பசுவின் துயர் நீக்க வேண்டி சித்தர் இம்மூலனின் உடலுக்கு கூடுவிட்டு கூடு பாய்ந்தார். இது நடந்த ஊர் காவிரி கரையில் உள்ள சாத்தனூர். சித்தரின் இயற்பெயர் தெரியவில்லை. திருவாவடுதுறையில் யோகத்தில் ஆழ்ந்தார். திருவாவடுதுறைக்கு நவகோடி சித்தபுரம் என்ற பெயரும் உண்டு. முக்கியமான தகவல். மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து ஆண்டுக்கு ஒரு பாடலாக மூவாயிரம் பாடல்களை பாடினார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. திருமூலர் வந்து மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்ததாகவும் ஆண்டுக்கு ஒரு பாடல் அப்படின்னு சொல்லி மூவாயிரம் பாடல்களை பாடினதுனால இதுக்கு தமிழ் மூவாயிரம் அப்படின்னு சொல்லி ஒரு பேரும் உண்டு. திருமந்திரத்திற்கு ஆசிரியர் இட்ட பெயர் திருமந்திர மாலை. இதற்கு தமிழ் மூவாயிரம் என்ற பெயரும் உண்டு. திருமந்திரம் ஒன்பது தந்திரங்களையும் இருநூற்றி முப்பத்தி ரெண்டு அதிகாரங்களையும் மூவாயிரத்தி எழுபத்தி ஒரு பாடல்களையும் கொண்டுள்ளது. ஒன்றிலிருந்து நான்கு தந்திரங்கள் சிவஞானத்தை பெறுவதற்கான சாதனங்களை கூறுகிறது. ஐந்தாம் தந்திரம் சைவ சித்தாந்த உண்மைகளை கூறுகிறது. ஆறிலிருந்து ஒன்பதாம் வரை அமைந்துள்ள தந்திரங்கள் சிவஞானத்தால் பிறக்கும் நன்மைகளை கூறுகின்றன. முதல் சித்த நூல் அப்படின்னா அது திருமந்திரம் தான். யோக நெறியை கூறும் தமிழனின் ஒரே நூல் திருமந்திரம். திருமந்திரத்துக்கு முன்னால யோகக்கலை பத்தி எந்த நூலும் பேசல. திருமந்திரம் தான் யோக நெறியை பற்றி பேசிய முதல் நூல். சைவ சித்தாந்த சாத்திரங்கள் தோன்றுவதற்கு முன்பு சைவ சமய முதல் நூலாக விளங்கியது திருமந்திரம். சைவ சித்தாந்த சாத்திரங்கள் சொல்ல போனா தேவார பன்னிரு திருமுறைகள் முதலில் தோன்றிய நூல் அப்படின்னு சொன்னாலே அது திருமுறை தான். அப்ப முதல் சைவ சமய நூல் அப்படின்னு எடுத்தாலே அது திருமந்திரம் தான். சைவ சித்தாந்தம் என்ற தொடர் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் திருமந்திரம் தான். சைவ சித்தாந்தம் அப்படிங்கிற சொல்லே திருமந்திரத்திலிருந்து தான் எடுத்திருக்காங்க. இந்த சொல் மாதிரி தத்துவமசி அப்படிங்கிற சொல்லும் இதுல என்ன எடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம படிச்சிருக்கோம். இதன் பாடல்கள் கலிவிருத்தம் என்ற ஒரே வகை செய்யுளால் ஒரே நடையில் எழுதப்பட்டுள்ளன. இது வெண்பாவும் இல்லாம விருத்தப்பாவும் இல்லாம இரண்டுக்கும் இடைப்பட்ட கலி விருத்தம், இன்னும் சொல்ல போறப்ப கொச்சக கலிப்பாவினால் பாடப்பட்டது அப்படின்னு சில இலக்கிய வரலாறுகள்ல சொல்றாங்க. இந்த பாடல்கள் திருமந்திரத்துல இருக்கக்கூடிய பாடல்கள் பெரும்பாலும் உருவங்கள்னு கொடுத்திருக்காங்க. உருவகங்களாக, உருவகங்கள்னா மறைபொருள், நேரடியா இருக்காது. நம்ம பாக்குறப்போ இந்த கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், ஆர்க்கும் இடுமின் அவர் இவர் என்னன்மின், அகத்தில் கண் கொண்டு பார்ப்பதே ஆனந்தம், மரத்தை மறைத்தது மாமத யானை, அன்பும் சிவனும் இரண்டென்பார் அறிவில்லார். இது போன்ற பாடல்கள் எல்லாமே நேரடியா இறைவனை பத்தி பேசுறாங்க. இதுக்குள்ள எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு ஆழமான மறைபொருள் இருக்கு அப்படிங்கிறதையும் நாம இங்க உணர்ந்துக்கணும்.
அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார். ஐந்து அடக்கும் ஐந்து அடக்கு அடக்கு என்பார் அறிவிலார். ஐந்தும் அடக்காமல் அறிவறிந்தேனே. உடம்பார் அலையின் உயிரார் அலைவார் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணமென பேரிட்டு சூ சூரியன் காட்டினை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தார்களே. படமாட கோயில் பகைவர்க்கு ஒன்றையில் நடமாட கோயில் நம்பர்க்கு அங்காக நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்றாயின் படமாட கோயில் பகைவர் பகவர்க்கு அது ஆகுமே. பார்ப்பானகத்திலே பார்ப்பசு ஐந்துண்டு மெய்ப்பாருமின்றி வெறுத்து திரிவன மெய்ப்பார் முண்டாய் வெறியும் அடங்கினால் பார்ப்பான் பசு ஐந்தும் பாலாய் சொரியுமே. இது எல்லாத்துக்குள்ளேயும் நேரடி பொருள் அப்படின்னு பாக்குறப்போ ரொம்ப அற்பமான பொருளா இருக்கலாம். இது இதை பத்தியா பாடல் எழுதணும். ஆனா இதுக்குள்ள இருக்கக்கூடிய தத்துவ கருத்துக்கள் மிக ஆழமானது. அடுத்த இலக்கிய வரலாறு திருமூலர் குறித்த செய்திகள் பார்க்கலாம். திருமூலர் பத்தாம் திருமுறை. வடநாட்டு யோகி அப்படிங்கிறாங்க இவரை. தமிழ்நாட்டை சேர்ந்தவர் கிடையாது, இவர் வடநாட்டை சேர்ந்த ஒரு யோகி. திருத்தலங்களை தரிசித்து வரும்போது திருவாவடுதுறைக்கு அருகில் உள்ள சாத்தனூருக்கு வந்தார். இந்த வடநாட்டு யோகியோட வேலை என்னன்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய திருத்தலங்களுக்கு சென்று வழிபடுறது. அப்படி வர்றப்போ அவர் சாத்தனூருக்கு வர்றார். அங்கே மூலன் என்பவன் இறந்து கிடக்கிறான். மூலன் என்பவன் ஒரு இடையன். உடல்நல கோளாறு காரணமாக அவன் இறந்து போயிட்டான். அவன் மேய்த்து ஆடு மாடுகளின் வருத்தம் கண்டார். அவன் இறந்து போனா தெரியாம அந்த ஆடு மாடெல்லாம் சுத்தி நின்னு அழுதுட்டு. கூடு விட்டு கூடு பாயும் அட்டமா சித்திகளும் அறிந்த யோகி. அதனால் அந்த ஞானி யோகி இல்லையா, அட்டமா சித்திகளும் கற்றவர். அட்டமா சித்திகளில் ஒன்று கூடு விட்டு கூடு பாயும் சித்து கலை. அதை தெரிந்தவர் அப்படிங்கிறதுனால மூலன் உடலில் புகுந்து ஆடு மாடுகளை கொண்டு வந்து ஊர் சேர்த்தார். இவர் உடலை வந்து ஒரு மரத்துல வந்து மறைச்சு வச்சுட்டு இவர் வந்து இவரது ஆன்மாவை வந்து மூலனோட உடலுக்குள்ள செலுத்திடுறார். மூலனுக்கு இப்போ உயிர் வந்து இறந்துடுறான். மூலன் போய் அந்த ஆடு மாடுகளை உரிய வீடுகள்ல கொண்டு போய் சேர்க்கிறார். அந்த மூலன் என்பவன் வீட்டுக்கு வீடு ஆடு மாடு, அது அவனது சொந்தமான ஆடு மாடுகள் கிடையாது. வீட்டுக்கு வீடு வந்து கூலிக்கு மேய்ப்பவன், ஆடு மாடு மேய்ப்பவன். அந்தந்த கால்நிலையில கொண்டு போய் அவன் அவங்க வீட்டுல வந்து விட்டுட்டு வந்துட்டார். விட்ட இடத்தில் அவர் விட்டுட்டு திரும்பி வந்து பாக்குறப்போ அந்த மரத்தடியில ஒரு அந்த மரத்தோட பொந்துல மறைச்சு வச்சிருந்த அவரது உடலை காணோம். இப்ப அந்த உடல் இல்லாம எப்படி இந்த உடலே அந்த உடலுக்கு உடலுக்கு கூடு பாய முடியும்? விட்ட இடத்தில் அவர் உடல் காணாமல் போகவே மூலனது உடலிலேயே இருந்தார். வேற வழி இல்லை, இப்ப மூலனது உடல்ல தான் இந்த ஞானி இருக்கணும். ஏன்னா அவரது மூல உடல் வந்து காணாம போயிடுச்சு. அதனால் மூலனது உடலிலேயே இருந்து திருவாவடுதுறை அரச மரத்தடியில் யோகம் இருந்தார். மூலன் உடலில் இருந்தமையால் திருமூலர் எனப்பட்டார். மரியாதை விகுதி திரு என்பது. ஆண்டுக்கு ஒரு முறை விழித்தெழுந்து ஒரு பாடல் வீதம் மூவாயிரம் பாடல்கள் பாடினார். மூவாயிரம் ஆண்டுகள் அவர் வந்து யோகத்துல இருக்கார். ஆண்டுக்கு ஒரு முறை விழித்தெழுந்து ஒரு பாடல் பாடுவார். அப்ப அப்படி பாடியது மூவாயிரம் பாடல்கள். இதன் தொகுப்பே திருமந்திரம் எனப்படுகிறது.
திருமந்திரம் ஒன்பது தந்திரங்களாக பகுக்கப்பட்டுள்ளது. தந்திரம் என்பது உட்பிரிவு அப்படிங்கிறாங்க. எளிமையும் இனிமையும் ஆழமும் நிறைந்த பாடல்கள் இவை. நிலையாமை, உண்மைகள், கல்லுண்ணாமை முதலான வாழ்வியல் அறங்கள், அட்டமா சித்திகள், சோதிடம், சைவ உண்மைகள் முதலானவை நூலில் காணப்படுகின்றன. சைவ சித்தாந்தம், தத்துவ மசி என்னும் சொற்கள் முதன் முதலில் திருமந்திரத்தில் காணப்படுகிறது. இந்த சொற்கள் எல்லாமே திருமந்திரத்தான் கிடைச்சிருக்கு, கண்டுபிடிச்சிருக்காங்க. திருமந்திரத்துலதான் காணப்படுது சைவ சித்தாந்தம், தத்துவ மசி அப்படிங்கிற சொற்கள். திருஞான சம்பந்தர் திருவாவடுதுறைக்கு சென்ற பொழுது தனது அகத்துணர் காட்சியால் கொடிமரத்தின் கீழ் இருந்த திருமந்திரத்தை வெளிப்படுத்தினார் என்பது திருஞான சம்பந்தர் வரலாறு படிக்கிறப்போ இந்த செய்தியை நம்ம சேர்த்து படிச்சிருக்கோம். அவர் என்ன பண்றாருன்னா, திருஞான சம்பந்தர் வந்து ஊர்தோறும் சென்று வழிபட்டார், தன் தந்தையின் தோளில் அமர்ந்து அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். அப்படி திருவாவடுதுறைக்கு அவர் போறப்போ கோயிலுக்குள்ள நுழையறதுக்கு முன்னாலேயே கொடிமரத்துக்கு கீழேயே அவர் வந்து நின்னுட்டார். வந்தவங்களுக்கு எல்லாம் ஒண்ணும் புரியல, ஏன் கோயிலுக்குள்ள போகாம கொடிமரத்துக்கு கீழே நிக்கிறார் அப்படிங்கிறப்போ அந்த குழந்தை, திருஞான சம்பந்தராகிய அந்த குழந்தை சொல்றான், இந்த கொடிமரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பகுதியை தோண்ட சொல்லி சொல்றான். எல்லாருக்கும் ஒண்ணுமே புரியல, ஏன் திடீர்னு இந்த பகுதியை அவன் தோண்ட சொல்றான் அப்படின்னு சொல்லி. ஆனா அப்படி தோண்டி பார்க்கும் பொழுது அந்த கொடிமரத்தின் கீழ் திருமந்திர ஓலைச்சுவடிகள் இருந்ததாக சொல்றாங்க. அதனால அந்த திருமந்திரத்தை வெளிப்படுத்தியவர் திருஞான சம்பந்தர் அப்படிங்கிறாங்க. தேவார மூவருக்கும் திருமூலர் முற்பட்டவர் என கருதப்படுகிறது. இதன் மூலமாக திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் இவங்க மூன்று பேருக்கும் பல ஆண்டு காலம் முற்பட்டவர் திருமூலர் அப்படிங்கிறது தெரிய வருது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற புகழ்பெற்ற தொடர் திருமந்திர தொடர் தான். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்னும் பாடல் உடல், உயிர், ஞானம் இவற்றின் தொடர்பு என்னும் அரிய கருத்தினை எளிய முறையில் விளக்குகிறது. பத்தாம் திருமுறை அடுத்த இலக்கிய வரலாறு. திருமூலருடைய திருமந்திரம் பத்தாம் திருமுறையாகும். திருமூலர் கூடுவிட்டு கூடுபாயும் வல்லமை பெற்றவர். இக்கலை பற்றி அவர் தொடர்பாக கதை ஒன்று வழங்கப்படுகிறது. அந்த கதை தான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இவர் எழுதிய திருமந்திரம் ஏனைய திருமுறைகளை விட காலத்தால் முந்தியது. பன்னிரண்டு திருமுறைகள்ல காலத்தால் முந்தியது இந்த பத்தாம் திருமுறையாகிய திருமந்திரம் தான். இவர் வடபுலத்து முனிவர். பதஞ்சலி யோகக்கலையின் தலை சிறந்தவர், முன்னோடி என்று அழைக்கப்படுகிற பதஞ்சலி போன்றோரோடு தமிழ்நாட்டிற்கு வந்தவர் அப்படிங்கிறாங்க. மூலன் என்ற இடையன் உடம்பில் புகுந்து வாழ்ந்ததால் மூலன் என்ற பெயர் பெற்று திருமூலர் ஆனார். இவர் காலம் கிபி ஆறாம் நூற்றாண்டு அப்படிங்கிறாங்க. திருமந்திரம் மூவாயிரம் செயல்களை உடையது. ஒவ்வொரு இயலும் தந்திரம் என்ற பெயரை பெறும் ஒன்பது தந்திரங்களாகும். அவை இருநூற்று முப்பத்தி ரெண்டு அதிகாரங்களாகவும் பகுக்கப்பட்டுள்ளன. இந்நூலை தமிழ் மூவாயிரம் என்றும் அழைப்பர். வெண்பாவிற்கும் விருத்தத்திற்கும் இடைப்பட்டு வெண்டலை பயின்று வரும் யாப்பில் அமைந்த நூல். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், கலி விருத்தத்தால் அமைந்தது அப்படின்னு சொல்லி வெண்டலை பயின்று வரக்கூடிய யாப்பில இந்த நூலை எழுதியிருக்காரு. பாடல்கள் பெரும்பாலும் உருவகங்களாகவே அமைகின்றன. எல்லாமே மறைபொருள் இருக்கும்னு பார்த்தோம். எல்லாமே உருவகங்கள். அங்க உருவம்னு சொன்னாங்க, அது வந்து உருவகங்கள். தத்துவ கருத்துக்களை கொண்டு மிளர்கின்றன. மந்திரம் போல் அமைவதால் திருமந்திரம் ஆயிற்று. சொற்களில் எளிமை, கருத்துக்களில் அருமை என அமையும். இறைவன் இல்லாத இடமில்லை.
இறைவன் இல்லாத இடமில்லை அப்படிங்கிற செய்தியை திருமந்திரம் எப்படி விளக்குதுன்னு பாருங்களேன். தேனுக்குள் இன்பம் சிவப்போ கருப்போ? தேனோட சுவை எப்படி இருக்கும்? தேனுக்குள்ள இன்பத்தை சுவையை பார்க்க முடியுமா? அது என்ன கலர்ல இருக்கும்? சிவப்பா கருப்பா? வானுக்குள் ஈசனை தேடும் மதியிலே, வானத்துல இறைவன் இருக்கிறான்னு தேடுறீங்களே. தேனுக்குள் இன்பம் செறிந்திருந்தார் போல், தேனுக்குள்ள எப்படி இன்பம் மறைஞ்சிருக்கோ அதை உன்னால கண்ணால பார்க்க முடியாது, சுவைத்தால் மட்டும்தான் உணர முடியும். அதே போல இறைவனை ஊனுக்குள், உனது உடலுக்குள் ஈசன் ஒளிந்திருக்கிறான், உனது ஆன்மாக்குள்ள ஒளிஞ்சிருக்கிறான், அவனை நீ பார்க்க முடியாத உணர முடியும். எவ்வளவு பெரிய தத்துவத்தை எவ்வளவு எளிமையா சொல்லியிருக்காரு பாருங்களேன். திருமூலரின் தாரக மந்திரம் அன்பே சிவம் என்பது. இதனை அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவில்லார். அன்பு வேற சிவம் வேற, ரெண்டு வெவ்வேற தனித்தனி அப்படின்னு சொல்றாங்க அறிவில்லாதவர்கள். அன்பே சிவமாவது ஆறும் அறிகிறார். அன்புதான் சிவம், இது யாருக்கும் தெரியலையே அப்படின்னு வருத்தப்படுறேன். ஞான நெறியும் யோக நெறியும் தத்துவ கருத்துக்களும் சித்த மருந்தியல் கருத்துக்களும் மிகுதியும் உள்ள நூல் திருமந்திரம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று இன்று அனைவரும் கூறும் இவ்வர் திருமூலர் தந்ததாகும். அதுபோன்று நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் உள்ளம் பெருங்கோயில் நன்றே நினைமின் நமனில்லை என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. இவையாவும் திருமந்திர வரிகளே. திருமூலரின் தமிழ் பற்றும் இதனால் விளங்குகிறது. என்ன சொல்றான்? என்னை இறைவன் நல்லா படைச்சிருக்கான். எதற்காக படைச்சான்? தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே, என்னை நல்ல தமிழில் பாடுவதற்காகவே இறைவன் என்ன படைச்சிருக்கான். அதாவது சிவபெருமான் வந்து தன்னை வந்து நல்ல தமிழ்ல பாடுவதற்கு ஒரு ஆள் வேணும்னு தேடினப்பதான் திருமூலரை படைச்சார். அப்போ இதோட இதன் மூலமாக திருமூலருக்கு தமிழ் மொழி மீது எவ்வளவு பற்று இருக்கு அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்க முடியுது. பத்தாம் திருமுறை அடுத்த இலக்கிய வரலாறு. திருமூலரின் திருமந்திரம் பத்தாம் திருமுறையாகும். வடநாட்டை சேர்ந்த சிவ சிவயோகி ஒருவர் பல பல்வேறு திருத்தலங்களுக்கும் சென்று இறைவனை வணங்கி கொண்டு வரும்போது திருவாவடுதுறைக்கு அருகிலுள்ள சாத்தனூருக்கு வந்தார். அங்கு காட்டில் ஆடு மாடு மேய்க்கும் மூலன் என்பவன் இறந்து கிடந்தான். அவன் மேய்த்துக் கொண்டிருந்த ஆடு மாடுகள் அவனை சுற்றி வருத்தத்துடன் கண்ணீருடன் மேயாது அழுது கொண்டு நின்றன. இதனை கண்ட சிவயோகி மிகுந்த வருத்தம் அடைந்தார். அவற்றின் வருத்தத்தினை வேண்டும் என்று அவர் கருதினார். கூடுவிட்டு கூடுபாயும் அட்டமா சித்திகளும் அறிந்த சிவயோகி ஆதலால் தனது உடலை மறைத்து வைத்துவிட்டு அவன் மூடல் உணவுக்கு வந்து ஆடு மாடுகளை கொண்டு வந்து ஊரில் சேர்ந்தார். பின்னர் தனது உடலை விட்டு சென்ற இடத்திற்கு அவர் வந்து பார்த்தபோது அவரது உடல் காணாமல் போகவே மூலனது உடலிலேயே இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. மூலனது உடலிலே இருந்த திருவாவடுதுறையில் அரச மரத்தடியில் யோகத்தில் ஆழ்ந்தார். மூலன் உடலில் இருந்தமையால் அவரை திருமூலர் என்று அழைத்தனர். அவ்வாறு யோகத்திலிருந்து ஆண்டுக்கு ஒரு முறை விழித்திலிருந்து ஒரு பாடல் வீதம் இயற்றி மூவாயிரம் பாடல்கள் பாடினார். இப்பாடல்களோட தொகுப்பு தான் திருமந்திரங்கிறாங்க. ஏற்கனவே பார்த்த செய்திகள் தான் இந்த இலக்கிய வரலாறும் அப்படியே மீண்டும் வந்திருக்கு. புதிய செய்திகள் எதுவும் இல்லை. ஒன்பது தந்திரங்களாக திருமந்திரம் பகுக்கப்பட்டிருக்கு. இருநூற்றி முப்பத்தி ரெண்டு அதிகாரங்களாகவும் அது பிரிச்சிருக்காங்க. இது தமிழ் மூவாயிரம் அப்படிங்கிறாங்க. வெண்டலை பயின்று வரக்கூடிய யாப்பில் அமையப்பட்டது திருமந்திரம். நிலையாமை, நிலையாமை உண்மைகள், கல்லுண்ணாமை, வாழ்வியல் அறங்கள், அட்டமாசித்திகள், சோதிடம், சைவ உண்மைகள், இது எல்லாமே இந்த நூலுக்குள்ள இருக்கு. சைவ சித்தாந்தம், தத்துவமசி அப்படிங்கிற சொற்கள் திருமந்திரத்தை தான் காணப்படுது. கிட்டத்தட்ட பெரும்பாலான இலக்கிய வரலாறு பாக்குறப்போ ஒரு நூலாசிரியர் சொன்னதை வார்த்தை மாறாம எழுத்து மாறாம அப்படியே கொடுத்திருக்காங்க.
இந்த இது வரைக்கும் நம்ம பார்த்த அந்த இலக்கிய வரலாறுகள் இந்த ஒரு பொதுத்தன்மை இருக்கிறத பார்க்கலாம். புதிய புதிய தகவல்களை தேடி தரப்போ அந்த இலக்கிய வரலாறுகள் இன்னும் சிறப்பானதா இருக்கும். அந்த இலக்கிய வரலாறு எழுதக்கூடிய ஆசிரியர்கள் கொஞ்சம் கொஞ்சம் நினைவுல வச்சுட்டு எழுதுறப்போ நமக்கு புதிய செய்திகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படலாம். திருஞான சம்பந்தர் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். திருவாவடுதுறைக்கு சென்றிருந்த போது அங்க இருக்கக்கூடிய கொடிமரத்தின் கீழ் இருந்து திருமந்திரத்தை கண்டுபிடிச்சாரு அப்படின்னு சொல்லி. இவரது பாடல்கள் மந்திரம் மாதிரி இருக்கிறதுனால திருமந்திரம் அப்படின்னு சொல்லி பேர். இறைவன் இருக்கக்கூடிய இடத்தை பத்தின செய்தியை அவர் இவ்வளவு எளிமையா விளக்குனார் அப்படிங்கிறத பார்த்தோம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், யான் பென்ற இன்பம் பெருக இவையகம், இதெல்லாம் இவரது புகழ்பெற்ற வரிகள். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், நன்றே நினைவே நமநிலை, என்னை நன்றாக இறைவன் படைத்தேன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. பாடல்கள் அனைத்தும் ஒரே வகையான செயலில் ஒரே வகையான நடையில் அமைந்தவை, ரொம்ப முக்கியமானது. ஆனால் இவை பக்தி, யோகம், தவம், ஞானம், மருத்துவம் முதலான பல்வகை பொருள்களை உணர்த்துவையாக உள்ளன. ஒரே வகையில, ஒரே செயல் வகையில, ஒரே நடையில அமைஞ்சிருந்தாலும் ஒரே கருத்து பேசல. பக்தியை பத்தி பேசுது, யோகத்தை பத்தி பேசுது, தவத்தை பத்தி பேசுது, ஞானத்தை பத்தி பேசுது. சித்தர் என்பதனால் மருத்துவம் பற்றியும் இந்த நூல் பேசுகிறது. அடுத்த இலக்கிய வரலாறு கிட்டத்தட்ட ஒரே செய்திகள் தான், அதனால கொஞ்சம் விரைவா போயிடலாம். திருமந்திர மாலை தமிழ் மூவாயிரம் என்று புகழப்படுவது திருமந்திரம். ஏழு பாடல்களை உடையதன் பாயிரம் திருமூலரின் வரலாறு கூறுவதாக அமைந்த முக்கியமான செய்தி. இது. இதோட பாயிரம் இல்லையா, அந்த எல்லா நூலுக்கும் ஒரு பாயிரம் இருக்கும்ல, அந்த பாயிரம் வந்து திருமூ திருமந்திரத்தை வந்து ஏழு பாடல்களாக இந்த பாயிரம் எழுதப்பட்டிருக்கான். அந்த பாயிரத்துலதான் திருமூலரோட வரலாறு சொல்றாங்க. மூலன் உரை செய்த மூவாயிர தமிழ் என்பது பாயிரத்தின் கூற்று. பாயிரமே அப்படிதான் சொல்லுதான். மூலன் செய்த உரை இந்த நூல், இதற்கு மூவாயிர தமிழ் என்று ஒரு பெயரும் உண்டு அப்படின்னு சொல்லி பாயிரத்துல குறிப்பிட்டிருக்காங்க. தமிழரின் தலையாய கொள்கை நூல் அப்படிங்கிறாங்க. மெய்ப்பொருள் இலக்கியங்களின் முதல் தமிழ் நூல், சைவ சமய முதல் நூல் என்ற பெருமைகளை கொண்டது இந்நூல். சமுதாய சீர்திருத்த கருத்துக்கள் பல இதில் உள்ளன. பெரிய புராணத்தில் திருமூலரின் வரலாறு கூறப்பட்டுள்ளது. திருவாவடுதுறைக்கு அருகில் உள்ள சாத்தனூரை சேர்ந்த மூலன் என்ற இடையன் காட்டில் புலியால் கொல்லப்படுறான். பிணத்தை சுற்றி மாடுகள் அகலாமல் நிற்குது. திருக்கையிலையில் நந்தியின் அருள் பெற்ற யோகி அங்கு ஒருவர் வந்தார். இவர் வந்து திருக்கையில் இருந்த திருக்கையிலையில் இருந்தவராம். நந்தியோட அருள் பெற்றவர். அந்த யோகி தான் திருமூலர் ஆகிறார். உண்மையை உணர்ந்த மூலனின் உடலில் தண்ணீர் புகுமாறு கூடுவிட்டு கூடு பாய்ந்தார். அந்த உடலில் இருந்து கொண்டு திருவாவடுதுறை கோயிலுக்கு கோயில் அரச மரத்தடியில் மூவாயிரம் ஆண்டுகள் யோகத்தில் இருந்தார். எண் பெரும் சித்திகள், அட்டமா சித்திகள், எட்டு எண் என்றால் எட்டு அர்த்தம். ஆண்டுக்கு ஒரு பாடலாக மூவாயிரம் பாடல்கள் அவர் எழுதினாரு. திருஞான சம்பந்தர் தான் திருவாவடுதுறைக்கு வரப்போ அந்த கொடிமரத்தின் கீழ் இருந்து தமிழ் மனம் வருதுன்னு சொன்னார். ரொம்ப முக்கியமான செய்தி. இந்த கொடிமரத்துக்கு கீழே எனக்கு தமிழ் மனம் வீசுகிறது, அதனால இந்த பகுதியை தோண்டுங்க அப்படின்னு திருஞான சம்பந்தர் சொன்னதாகவும், அப்படி தோண்டி எடுக்க கிடைத்ததுதான் திருமந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. திருமூலர் சம்பந்தருக்கு முற்பட்டவர் இதன் மூலமாக நமக்கு தெரிய வருது. திருமுறைகள் பழமையானது திருமந்திரம் தான். நூலின் முகப்பில் உள்ள பிள்ளையார் வணக்கம் பிற்காலத்தில் சேர்க்கப்பட்டதாகும். ஏன்னா பிள்ளையார் வந்து எழுநூறு ஆண்டுகள் தான் ஆகுது.
வாதாபியிலிருந்து விநாயகர் வருவ வடிவம் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து. அப்ப இது வந்து இப்ப பிள்ளையார் வணக்கம் இருக்கே அப்படின்னு கேட்டா அது இடைச்செருகலாக பிற்காலத்துல சேர்க்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறாங்க. திருமூலர் எழுதினது கிடையாது. திருமூலரின் காலம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டின் முற்பகுதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அது காலம் உறுதியா தெரியல. திருமூல நாயனார் என்னும் என்றும் சிவயோகத்தில் அமைந்த யோகி என்றும் அழைக்கப்பட்டார். தமிழ் சித்தர் வரிசையில் முதல்வராக போற்றப்பட்டார். இவர் வடநாட்டு முனிவர்களான பதஞ்சலி, வியாக்கிரபாதர் ஆகியோருடன் தமிழகம் வந்தவர் அப்படிங்கிறாங்க. திருமந்திரத்தில் இப்போதுள்ள பாடல்கள் மூவாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு. இவற்றில் எழுபத்தி ஒரு பாடல்கள் இடைச்செருகல்ங்கிறாங்க. ஏன்னா அவர் எழுதுனது மூவாயிரம் பாடல்கள் தான். ஆண்டுக்கு ஆஹ் ஒரு பாடல் வீதம் மூவாயிரம், ஆண்டுக்கு மூவாயிரம் பாடல். எழுபத்தி ஒரு பாடல்கள் அப்படிங்கிறது இடைச்செருகல். இடைச்செருகல் காரணமாக கடுக்கன், ஒட்டியானம், வட்டி, மல்லாக்க தாண்டல் போன்ற பிற்கால சொற்கள் திருமந்திரத்தில் கலந்துள்ளன. இதெல்லாம் பிற்கால சொற்கள் எல்லாம் திருமந்திரத்துல இருக்கு. இதெல்லாம் திருமூலர் எழுதுனது இல்லை அப்படிங்கிறாங்க. திருமந்திரத்தின் மூவாயிரம் பாடல்களும் ஒன்பது தந்திரங்களாக பகுக்கப்பட்டன. இருநூற்றி முப்பத்தி ரெண்டு அதிகாரங்களை பெற்றுள்ளது. ஞான நெறி, யோக நெறி, தத்துவம், சித்த மருந்தியல் போன்றவற்றை விளக்கும் சீரிய நூல் இது. பழைய தமிழ் சிவாகம நூல்கள் ஒன்பதையும் தழுவி ஒன்பது தந்திரங்கள் திருமந்திரத்தில் அமைக்கப்பட்டன. சைவ சித்தாந்த கொள்கை உணர்த்தும் தமிழ் ஆகம நூல் இது. வடநூலின் தழுவல் அன்று. ரொம்ப முக்கியமான செய்தி. அவர் வடநாட்டு யோகின்னு சொன்னாலும் இது வடநூலோட தழுவல் கிடையாது. முழுக்க முழுக்க தமிழ் மனம் கமல பாடப்பட்ட தமிழ் நூல். இருண்ட காலத்தை சார்ந்ததாகலின் வடசொற் கலப்பு மிகுந்துள்ளன. ஏன்னா இந்த நூல் வந்து ஐந்தாம் நூற்றாண்டுங்கிறோம். ஐந்தாம் நூற்றாண்டு நம்ம தமிழ்நாட்டின் இருண்ட காலம்னு குறிப்பிடறோம். அதனால வடசொற் கலப்பு அதிகம். ஏன்னா சமணர்கள் வந்துட்டாங்க அந்த காலத்துல. சைவ சித்தாந்த முதன் முதலில் இந்நூலிலே காணப்படுகிறது. திருமந்திரத்தின் ஒன்பது தந்திரங்கள் உணர்த்தும் பொருள்கள். முதல் தந்திரம் ஞானோபதேசம் பண்ணுது. இரண்டாம் தந்திரம் இறையருள், ஐந்தொழில், புராண கதைகள் பற்றி பேசுது. மூன்றாம் தந்திரம் அட்டமா சித்தி, அட்டாங்க யோகம், சோதிடம், யோக பயிற்சி, வீடு வேறடைய வழி பற்றி பேசுது. நான்காம் தந்திரம் மந்திர நூற் கருத்துக்கள், சக்கரங்கள், சிவசக்தி வழிபாடு பத்தி பேசுது. ஐந்தாம் தந்திரம் சரியை, கிரியை, யோக, ஞான மார்க்கங்கள், சைவ சமய வேறுபாடுகள் பத்தி பேசுது. ஆறாம் தந்திரம் சிவகுரு தரிசனம், திருவடி பேறு, ஞானோபதேசம், துறவு, தவம், நீரு இதோட சிறப்புகள் பத்தி பேசுது. ஏழாம் தந்திரம் பூசை வகைகள், அடியார் சிறப்பு, இந்திரிய அடக்கம், சமாதி, சர்க்குரு பத்தி பேசுது. எட்டாம் தந்திரம் வந்து மும்மலம், பக்தி, தத்துவமசி முதன் முதலில் இங்கதான் வருது. இதன் பொருள் அது நீயா இரு, அவ்வளவுதான். தத்துவமசி அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள்? அது நீயாக இரு. எது எது உயர்ந்தது என்று கருதுகிறாயோ, எது ஆஹ் இறைவன் என்று கருதுகிறாயோ அது நீயா இரு அப்படிங்கிறது. ஒன்பதாம் தந்திரம் ஐந்தெழுத்து சிவாய நம, நமச்சிவாய. சிவதரிசனம், சித்தி மார்க்கம், முக்தி மார்க்கம் பற்றி பேசுது. திருமந்திரம் வெண்பாவுக்கும் விருத்தத்துக்கும் இடைப்பட்டதாக வெள்ளை கொச்சகத்தால் ஆனதுங்கிறாங்க. ஒரு ஒரு இலக்கிய வரலாறு களி விருத்தம்ங்கிறாங்க, இங்க வெள்ளை கொச்சகம் அப்படிங்கிறாங்க. கொச்சக கலிப்பா. இதனாலும் வெண்பா செல்வாக்கு பெற்றிருந்த இருண்ட காலமே இவர் காலம் என உணரலாம். இதெல்லாம் வச்சு பாக்குறப்போ இது வந்து ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா கொச்சக கலிப்பால ஏற்றப்பட்டது அந்த காலத்துலதான். நூல் முழுமையும் ஒரே வகை பாடலால் ஆனது. திருமந்திரத்தில் உருவக பாடல்கள் மிகுதி. திருக்குறளின் பாயிர அமைப்பை இதன் பாயிரம் பின்பற்றுகிறது. எப்படி அங்க அகராதியா பிரிச்சோமோ அதே மாதிரி இங்கேயும் இருநூற்றி முப்பத்தி ரெண்டு ஆஹ் மன்னிக்கணும் அதிகாரங்களாக பிரிச்சோமோ அதே மாதிரி இங்கேயும் இருநூற்றி முப்பத்தி ரெண்டு அதிகாரங்கள் உண்டு.
பாடல்கள் சில கொடுத்திருக்காங்க பாருங்க. ஏற்கனவே நம்ம அந்த பாடல்கள்லாம் நிறைய இலக்கிய வரலாறுகளை பார்த்ததுனால நம்ம அடுத்த பகுதிக்கு போயிடலாம். பார்ப்பானகத்திலே பார்ப்பசு ஐந்துண்டு. இது பாடல் முழுக்க முழுக்க உருவகம். ஐந்து அப்படிங்கிறது நமது ஐம்பொறிகள். மெய்ப்பாரும் இன்றி வெறுத்து திரிவன. இந்த புலன்கள் வந்து அடக்கிறதுக்கு ஆள் இல்லாம அது பாட்டுக்கு தெரியுது. மனுஷன் இப்படி இந்த ஐம்பொறிகளை அடக்கலைன்னா விலங்காயிடுவான். அப்படிதான் இருக்கான், விலங்கு மாதிரி. மெய்ப்பாரும் உண்டாய் வெறியும் அடங்கினால். மெய்ப்பார் யார்? இந்த ஐம்புலன்களை அடக்குபவன் யார்? இறைவன். நம் மனம், மனதிற்குள் இருக்கக்கூடிய இறைவன். அப்படி ஒருத்தன் மெய் மெய்ப்பார் கிடைச்சா வெறியும் அடங்கி போனா என்ன ஆகும்? பார்ப்பான் பசுவைந்தும் பாலாய் சொரிமை. இந்த ஐந்து புலன்களையும் வைத்துக்கொண்டு மனிதன் உலகத்திற்கான நன்மையான காரியங்களை இயற்றுவான். எப்போ மனத்தை கண்டு கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறப்போ, ஐம்புலன்களை அடக்கிறப்பதான் இது சாத்தியமாகும் அப்படிங்கிறாங்க. இங்க பசுவை பத்தியோ பேசல, இங்க மேய்ப்பவனை பத்தி பேசல, பால் சொரியறதை பத்தி பேசல. இது எல்லாமே உருவகம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனி வரும் காலங்கள்ல U G T R B நியமன தேர்வுகள் அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.